ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 68. யதாஹி யூயம் நிருபதேவ துஸ்த்யஜாத் ஆபத் கணாத் உத்தரத ஆத்மனக பிரபோ யத் பாத பங்கேருக சேவையா பவான் அகாரஷீன் நிர்ஜித திக்கஜக கரதூன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா எப்படி, ஹி உண்மையில், யூயம் நீங்கள் அனைவரும் பாண்டவர்கள், நிர்பதேவ மனிதர்கள் அரசர்கள் மற்றும் தேவர்களின் தலைவரே, துஷ்யஜாத் கடக்க முடியாத, ஆபத் ஆபத்தான சூழ்நிலைகள், கணாத் அனைத்திலிருந்தும், உத்தரத தப்பினீர்கள், ஆத்மன சொந்தமான, பிரபோ பகவானின், யத்பாத பங்கேருக எவருடைய தாமரை பாதங்களுக்கு, சேவையா சேவை செய்வதால், பவான் நீங்கள், அகாரஷீத் செய்தீர்கள், நிர்ஜித வென்று, திக்கஜ யானைகளைப் போன்ற மிகவும் சக்தி வாய்ந்த எதிரிகளை, கிரதூன் சமயச் சடங்குகளை. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நீங்கள் செய்த சேவையின் காரணத்தால் பாண்டவர்களாகிய நீங்கள் எண்ணற்ற அரசர்களாலும் தேவர்களாலும் விளைவிக்கப்பட்ட பேராபத்துக்களை வென்றீர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை சேவிப்பதன் மூலம் யானைகளைப் போன்ற சக்தி வாய்ந்த எதிரிகளை வென்று யாகப் பொருள்களை நீங்கள் சேகரித்தீர்கள். அவருடைய அருளால் நீங்கள் பௌதீக ஈடுபாடுகளிலிருந்து விடுதலை அடைவீர்களாக. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Yudhishthira Maharaja தன்னை ஒரு சாதாரண குடும்பஸ்தராக பாவித்து குடும்ப வாழ்வில் சிக்குண்டு தொடர்ந்து ஒரு முட்டாளாகவே இருக்கும் ஒருவனால் எவ்வாறு விமோச்சனம் அடைய முடியும் என்று நாரத முனிவரிடம் பணிவாக வினவினார். நாரத முனிவர், நீங்களும் உங்களது குடும்பத்தினரும் பகவான் கிருஷ்ணரின் தூய பக்தர்களாக ஆகிவிட்டதால் நீங்கள் பாதுகாப்பான நிலையில் இருக்கிறீர்கள் என்று கூறி யுதிஷ்டிர மகாராஜனை உற்சாகப்படுத்தினார்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் பாண்டவர்கள் குருக்ஷேத்திர போரில் வெற்றியடைந்தார்கள். அத்துடன் அரசர்களால் மட்டுமன்றி சில சமயம் தேவர்களால் கூட விளைவிக்கப்பட்ட பல அபாயங்களிலிருந்தும் அவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் பாதுகாப்பாக வாழ்வது எப்படி என்பதற்கு இவர்கள் மிகச்சிறந்த உதாரணம் ஆவார்கள். பகவான் கிருஷ்ணரின் அருளால் காப்பாற்றப்படுவது எப்படி என்பதை காட்டிய பாண்டவர்களின் உதாரணத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும். இந்த ஜட உலகில் அனைவரும் எவ்வாறு அமைதியுடன் வாழ்ந்து வாழ்வின் முடிவில் பரமபதத்தை அடைய முடியும் என்பதை போதிப்பதற்காகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜட உலகில் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்திருக்கிறது. பதம் பதம் யத் விபதாம் த ந தேஷாம் என்று பிரகலாத மகாராஜா கூறுகிறார். இருந்தாலும் ஒருவன் தயக்கமில்லாமல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தஞ்சமடைந்து அவருடைய பாதுகாப்பில் தன்னை வைத்து கொள்வானாயின் அவனால் அறியாமை கடலை எளிதில் கடந்துவிட முடியும். பக்தர்களுக்கு மிகப்பெரிய இந்த அறியாமை கடல் ஒரு கன்றுக்குட்டியின் குளம்படி தேக்கத்திலுள்ள நீரைப் போல ஆகிவிடுகிறது. தூய பக்தனொருவன் தன்னை உயர்த்தி கொள்வதற்கு பல வழிகளை மேற்கொள்வதை விட்டுவிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவகன் நான் என்ற பாதுகாப்பான நிலையில் இருக்கிறான். இவ்வாறாக அவனுடைய வாழ்வு என்றென்றும் பாதுகாப்பாக இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 68 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.